Welcome to kcp tv. அரசியல் கட்சிகளின் பிரச்சாரங்கள் சூடு பிடிச்சிருக்கு. தொகுதிகள் பங்கீடு குறித்த ஆலோசனை, விருப்பமான தொகுதிகள்னு எல்லா கட்சிகளும் தங்களுக்கு தேவையான தொகுதியை பிடிக்க ரொம்பவே ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. தீவிரமடையும் அரசியல் களம். 2021ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகையை சூடும் கட்சி எதுன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில கூட்டணி கட்சிகளால் நெருக்கடியை சந்திக்கிறதா அதிமுக மற்றும் திமுக தெரிஞ்சுக்கலாம் இந்த காணொலியில. இந்திய தேர்தல் ஆணையம் உற்றுநோக்கும் ஒரு அரசியல் களம் தமிழக அரசியல் களம் 2021. திமுக அதிமுக போன்ற கட்சிகள் மாபெரும் சக்திகளா இருந்தாலும் சின்ன சின்ன கூட்டணி கட்சிகளோட உதவியும் கண்டிப்பா தேவைப்படுது. அந்த வகையில திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மதிமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் திமுக சின்னத்தில் போட்டியிடப் போவதில்லை, தனித்தன்மை வேண்டும் என்பதற்காக தனி சின்னத்தில் போட்டியிடுவதா மதிமுகவோட பொதுச் செயலாளர் வைகோவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளின் தலைவர் தொல் திருமாவளவனும் சொல்லியிருக்காங்க. இது திமுகவிற்கு எந்த விதமான அழுத்தமா இருக்கும் அப்படிங்கிறதும் முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. திமுக மட்டும்தான் இப்படியான்னு பார்த்தா அதிமுகவிலும் அதே நிலைதான் இருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில் அதிமுக கூட்டணியில் அமைந்துள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் சொல்லும்போது நாங்களும் தனிச்சின்னத்தில் போட்டியிட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதிமுகவை பொறுத்தவரையிலும் கூட்டணி கட்சிகள்ல பல்வேறு வகையான கட்சிகள் இடம்பெற்றிருந்தாலும் முதல்வர் வேட்பாளர் இவர்தாங்கிற முறையான அறிவிப்பு இப்போ வரைக்கும் அங்கீகாரமாக கிடைக்கப்படவில்லை. இதுல முதல்வர் எடப்பாடியார் தேர்தல் பரப்புரை கூட்டத்துல கூட்டணி ஆட்சிக்கே இடமில்லை, தமிழக மக்கள் அதை ஏற்க மாட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இது பாஜக மத்தியில மட்டும் இல்லாம அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மற்ற கட்சிகளுக்கும் எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், எந்த மாதிரி ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது முக்கியமா பார்க்கப்படுது. அதிமுக திமுக பெரிய கட்சிகளா இருந்தாலும் சில சிறிய கட்சிகளோட உதவியும் கண்டிப்பா தேவைப்படுது. அது 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை தீர்மானிக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகவும் கருதப்படுது. அந்த வகையில 2021ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகளின் வியூகங்கள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. நீங்க சொல்லுங்க, கூட்டணி கட்சியால் ஏற்படும் நெருக்கடியை எப்படி சமாளிக்கும் அதிமுக திமுக கட்சிகள்? இதற்கான பதில்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது மாதிரி பல்வேறு வகையான வீடியோக்களை பார்க்க kcp TV subscribe பண்ணுங்க.